நம்ம போர் அப்படின்னா என்ன நினைப்போம்? சண்டை, கன்னு, குண்டு, மிலிட்ரி. ஆனா இப்போ உலகம் மாறிடுச்சு. இப்போ பெரிய பெரிய நாடுங்க நேரா சண்டை போடாம ஒருவரை ஒருவரை அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது எங்க தெரியுமா? நெட்வொர்க்ல தான், இன்டர்நெட்ல தான். ஒரு நாடு இன்னொரு நாட்டோட கம்ப்யூட்டருக்குள்ள பூந்து எல்லா சீக்ரெட்டோட இன்ஃபர்மேஷனையும் எடுக்க முடியும். கரண்ட்டை நிறுத்த முடியும், பேங்கிங் சிஸ்டமை பிளாக் பண்ண முடியும், மக்கள் மத்தியில பயமும் குழப்பமும் உருவாக்கலாம். இதுதான் சைபர் வார். இந்த சைபர் வார்ல மக்கள் இல்ல உலகம் அதிகமா பயப்படுற பேரு Putin's Bears. இது ஒரு அதிகாரப்பூர்வமான ராணுவ பெயரெல்லாம் கிடையாது. ஆனா உலக நாடுகள் சொல்ற பெயர். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புதினோட ஆதரவோட வேலை செய்யற ரகசிய ஹேக்கர் குழுக்கள். சோவியத் யூனியன் உடைஞ்ச பிறகு ரஷ்யா ரொம்ப கஷ்டம் பார்த்த நாடு. வேலை இல்லாம நிறைய விஞ்ஞானிகள், இன்ஜினியர்ஸ் இருந்தாங்க. அதுல சில பேருக்கு கம்ப்யூட்டர் டேலண்ட் ரொம்ப அதிகமா இருந்தது. சில ஹேக்கிங் செய்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இதை ரஷ்யா கவனிச்சு இவங்கள குற்றவாளிகளா ஆகிறதுக்கு பதிலா நாட்டுக்காக வேலை செய்ய வைக்கலான்னு வேலைக்கு எடுத்துட்டாங்க. அதனால ரஷ்யாவோட உளவு அமைப்புகள் சில ஹேக்கர்ஸ தங்களோட சேர்த்துட்டாங்க. சிலருக்கு நேரடியா வேலை கிடைச்சது, சிலருக்கு மறைமுகமா. இதுல இருந்துதான் உருவாச்சு ரஷ்யாவோட சைபர் ரகசிய படை. ரஷ்யாவை உலகம் ஒரு கரடி மாதிரி சின்னமாக காட்டும். ஆனா அது மேற்கத்திய நாடுகள் இந்த ஹேக்கர்ஸ புட்டின் பேர்ஸ்ன்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது புட்டினோட கரடிகள். இவங்க சாதாரண ஹேக்கர்ஸ் கிடையாது, நாட்டை தாக்குற டிஜிட்டல் ராணுவம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட ஆயுதம் கீபோர்ட் அண்ட் கம்ப்யூட்டர். இவங்களோட முக்கியமான வேலை என்ன? மத்த நாடுகளோட கவர்மெண்ட் அபிஷியல் இன்ஃபர்மேஷனை திருடுறதும், மிலிட்ரி இன்ஃபர்மேஷன்ஸை எடுக்கிறதும், எலெக்ஷன்ஸ்ல கன்ஃபியூஷன் கொண்டு வரதும், மக்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நடையில இந்த நம்பிக்கையை உடைக்கிறதும் தான் இவங்களோட வேலை. ஒரு நாட்டை வெல்றதுக்கு குண்டு போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நாட்டோட மக்களை கிளப்பி விட்டாலே போதும். இதுதான் இவங்க செஞ்சுட்டு வராங்க. இவங்க எலெக்ஷன்ஸ்ல எப்படி வராங்க அப்படின்னா, இந்த உலகத்துல பெரிய சர்ச்சையான விஷயம் என்ன தெரியுமா? வெளிநாட்டுல ஹேக்கர் எலெக்ஷன்ல தலையிட்டதாக வந்த கம்ப்ளைண்ட்ஸ் தான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் அபிஷியலோட மெயில் எல்லாம் ஹேக் பண்ணி சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் எல்லாம் வெளியே விட்டுறாங்க. மக்கள் அதை பார்த்து கோவப்படுறாங்க. அவங்க மேல இருக்க நம்பிக்கை குறையுது. அண்ட் அவங்களுக்கு ஓட் விழுகிறது இல்ல, வேற ஒருத்தவங்களுக்கு விழுகுது. இது நேரடியா வந்து இந்த ஓட்டிங் மெஷினோ இல்ல ஓட்டிங் ப்ராசஸ் ஸ்டாப் பண்றது கிடையாது. மக்களை குழப்பிட்டாலே அவங்க நினைக்கிறது ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். இவங்க மின்சாரம், அதாவது எலக்ட்ரிசிட்டியை கூட ஹேக் பண்ணாங்க. ஒரு நாட்டுல ஹேக்கர்ஸ் மின்சார அமைப்புல நுழைஞ்சா என்ன ஆகும்? அதேதான் உக்ரைன்ல ஆயிரக்கணக்கானோட வீடுகளுக்கு மின்சாரம் நிறுத்தின சம்பவம். நினைச்சு பாருங்களேன், குளிர்காலத்துல வீட்டுல ஹீட்டர் வேலை செய்யாது, ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை, மக்கள் இருட்டுல இருக்காங்க. இதை பார்த்து உலகமே ஷாக் ஆச்சு. இது சாதாரண ஹேக்கிங் கிடையாது, இது மக்களோட வாழ்க்கையை நேரடியா தாக்குற சைபர் வார்னு. இவங்க எப்படி உள்ள நுழையறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு மெயில் வாங்குறோம், பேங்க்ல இருந்து வந்த மெயில் மாதிரி இருக்கும். நம்ம கிளிக் பண்றோம். அப்போ ஒரு சின்ன வைரஸ் நம்மளோட சிஸ்டம்குள்ள போயிடும். அங்க இருந்த ஹேக்கர்ஸ் மெதுவா நம்ம நெட்வொர்க்கை முழுக்க புடிச்சிடுவாங்க. சில மந்த்ஸ் கூட நம்மளுக்கே தெரியாம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. ஏன் ரஷ்யா இதை முக்கியமா பாக்குது அப்படின்னா, ரஷ்யா உலகத்துல பெரிய பணக்கார நாடெல்லாம் கிடையாது. ஆனா அவங்க கிட்ட பெரிய அந்த சயின்டிபிக் லெவல் டேலண்ட் இருக்கு. அதனால அவங்க நினைக்கிறாங்க நேரா போர்னு வந்தா நம்மளுக்கு கஷ்டம், ஆனா இந்த சைபர் வார்ல நம்ம உலகத்தை சமமா எதிர்கொள்ளலாம் அப்படின்னு. அதனாலதான் இந்த சைபர் வேர்ல்டு அவங்களுக்கு ஒரு முக்கிய வெப்பனா பார்க்கப்படுது. ஒரு ஹேக்கிங் அட்டாக் நடந்துச்சு அப்படின்னா பேங்க் ஃபுல்லா வேலை செய்யாது, கரண்ட் போயிடும், ட்ரெயின், ஃபிளைட் எல்லாமே பாதிக்கப்படும், கவர்மெண்டோட சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியே வரும். அதனால இப்ப எல்லா நாடுகளும் அவங்கவங்க நாட்டுகளுக்குன்னு தனியா சைபர் மிலிட்ரியை உருவாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ எதிர்காலத்துல போர் எப்படி இருக்கும்? நாளைக்கு போர் வந்தா அது டேங்கோ இல்ல ராணுவமோ மட்டும் கிடையாது, மொபைலு, பேங்க், அப்புறம் எலக்ட்ரிசிட்டி எல்லாத்துலயும் பாதிக்கும். சோ இந்த புட்டின் பேர்ஸ் அப்படிங்கிறது நம்ம உலகத்துக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி. சில உண்மையான சம்பவம் அப்படின்னு பார்த்தா அமெரிக்கால நடந்த எலெக்ஷன் தான். அமெரிக்கால நடந்த முக்கியமான ஒரு சம்பவம் இது. 2016ல நடந்த இந்த ஒரு இன்சிடென்ட் உலகம் முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ரஷ்யாவை ஆதரிக்கும் ஹேக்கர்ஸ் அமெரிக்காவோட அரசியல் கட்சிகளோட ரகசிய இமெயில ஹேக் பண்ணாங்க. இந்த ரகசிய இமெயில இருந்த முக்கிய இன்ஃபர்மேஷன், பிரபல அரசியலோட கன்ஃபர்மேஷன் எல்லா பிளானையும் வெளியே விட்டுட்டாங்க. அதனால மக்கள் இந்த கவர்மெண்ட் மேல ரொம்ப கோவப்பட்டாங்க. நான் சொன்னது போல உக்ரைன்ல எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணாங்க. இந்த கொலோனியல் பைப்லைன் தாக்குதல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 2019ல இருந்து 21 அங்க சுற்றி இருக்கிற ஒரு காலத்துல இந்த ஹேக்கர்ஸ் குழு எண்ணெய் குழாயோட சிஸ்டமோட செட்டப்பை ஹேக் பண்ணிட்டாங்க. அதன் காரணமாவே இந்த பைப்லைன் கொஞ்ச நாளுக்கு பூட்டி வச்சிருந்தாங்க. அதனால இந்த கேஸ் ஒர்க் ஆகல, வண்டியெல்லாம் ரோட்ல நின்னுச்சு, நாடு முழுக்க இதனால கஷ்டப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அண்ட் சோலார் விண்ட் தாக்குதலும் பண்ணிருக்காங்க. இது பல கவர்மெண்ட்டும் பல நாட்டிலையும் இந்த சாஃப்ட்வேரை தான் பயன்படுத்திட்டு வராங்க. ஒரு நாள் இந்த சாஃப்ட்வேரே வந்துட்டு ஒரு கண்காணிப்பு கருவியா அவங்களுக்கு மாறிடுச்சு. ஏன்னா ஹேக் பண்ணிட்டாங்க. என்னதான் அந்த நிறுவனம் சோலார் விண்ட்ஸ் அப்டேட் பண்ணாலுமே அதுக்குள்ள ஹேக்கர்ஸ் வந்துட்டாங்க, நிறைய சீக்ரெட்டை திருடிட்டாங்க. அப்படி அந்த ஹேக்கர்ஸ் பத்தி பார்க்கலாமா? ஒரு ஹேக்கர் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறது அவன் எப்போதும் கெட்டவனாதான் இருப்பான் அப்படின்னு. பல ஹேக்கர்ஸ் ஒரு கியூரியாசிட்டினாலதான் இந்த உலகத்துக்கு வராங்க. இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, இந்த பாதுகாப்பு எங்க வீக்கா இருக்கு அப்படின்னு. இப்படி ஒரு கியூரியாசிட்டி கொண்ட குழந்தை பெருசாகும் போது அதுவே அவங்களுக்கு சவாலா மாறிடுது. இந்த ஹேக்கிங் தான் அவங்களுக்கு அப்படின்னு. இந்த சவாலை கடக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க தான் இந்த ஹேக்கர்ஸா மாறுறாங்க. ஒரு பெரிய கம்பெனி நம்ம செக்யூரிட்டி உடைக்க முடியாதுன்னு சொன்னா அதுவே ஹேக்கருக்கு அது சவால். அவன் நினைப்பான் நான் உடைச்சு காட்டுறேன் அப்படின்னு. இது ஒரு திருடனோட மனநிலையே கிடையாது, இது ஒரு அறிவாளியோட மனநிலை. லைக் இந்த பசில் எல்லாம் தீக்கிற ஒரு மனநிலை. இது அவங்களுக்கு ஒரு கேம் மாதிரி. நம்ம வீடியோ கேம் விளையாடும் போது லெவல் கடக்கும் போது சந்தோஷம் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் ஹேக்கர்களுக்கும். லெவல் 2 லெவல் 3ன்னு போயிட்டே இருப்பாங்க. இது சட்டவிரோதம், இல்லீகல் அப்படின்னு தெரிஞ்சாலுமே இது ஒரு டிஜிட்டல் விளையாட்டு மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். இதுல மெயின் விஷயம் என்னன்னா அடையாளம் தெரியாம இருக்கிறது. யாருக்கு அவன் யாருன்னு தெரியும், எங்க இருந்து அட்டாக் செய்யறான்னு தெரியாது. இந்த ஒரு ஹிடன் பவர் அவனுக்கு அத்தாரிட்டி தரும். இப்ப நான் இந்த உலகத்துல இருக்க பெரிய கம்பெனி ஹேக் பண்ணிட்டேன், ஆனா யாருக்குமே என்ன தெரியாது அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு அடிக்ஷன் மாதிரி, ஒரு போதை மாதிரி ஆயிரும். சிலர் ஹேக் பண்றாங்க அப்படின்னா பணத்துக்காக மட்டும் கிடையாது. சில ஹேக்கர்ஸ் இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக கோவமா இருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் நீதி கிடைக்கணும்னு சில பேர், எல்லாம் நல்லது நடக்கணும்னு சில பேர் பண்ணுவாங்க, உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் இந்த உலகத்துக்கு என் திறமையை காட்டணும் அப்படின்ட்டு பண்ணுவாங்க. பல ஹேக்கர்ஸ் வந்துட்டு இந்த உலகத்துல ரொம்ப சோஷியலாவே இருக்க மாட்டாங்க. அவங்க அமைதியா இருப்பாங்க, சிஸ்டமோட செலவழிப்பாங்க டைம். வெளி உலகத்தை விட வீட்டுக்குள்ளேயே இருக்க டிஜிட்டல் தான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா தெரியும். இங்கதான் அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா இந்த நார்மல் வேர்ல்டு வந்து அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் மாதிரி இருக்கும். இதுவே அவங்களுக்கு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு அப்படின்னா அவங்க டிஜிட்டல் வைஸ் அவங்க கூட இருக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பா தெரியும். ஹேக்கர்ஸ் கெட்ட ஹேக்கர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸ் இருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இந்த சேஃப்டி எல்லாம் இல்லாம இருக்குல்ல, அந்த பிளேஸை கண்டுபிடிச்சு கம்பெனிக்கு சொல்றவங்க. பிளாக் ஹேட் ஹேக்கர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து இந்த திருடுறது, அப்புறம் அட்டாக் பண்றது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, செய்வாங்க. கிரே ஹேட் ஹேக்கர்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டுத்துக்கும் நடுவுல இருப்பாங்க. ஒரு சில டைம் இந்த ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா பணத்துக்காக கூட இல்லது டிப்ரெஷன் காரணமா கூட பிளாக் ஹேட் ஹேக்கர்ஸா மாறிடுவாங்க. அவருடைய சப்போர்ட் எல்லாமே இவங்க இவ்ளோ பண்றாங்களே, அப்ப கவர்மெண்டோட சப்போர்ட் இருக்கு, அந்த புட்டின் பேர்ஸ் எவ்வளவு பண்ணுவாங்க? அவங்களுக்கு இதெல்லாம் கிரைம் கிடையாது, நாட்டுக்காக செய்யற வேலை. அவங்க மனசுல நினைச்சுப்பாங்க, நான் என் நாட்டை காப்பாத்துறேன் அப்படின்னு. ஹேக்கர்ஸோட மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும். அவன் வந்து புத்திசாலி தான், பசில் தீக்கணும் அப்படின்னு நினைப்பான், சவாலுக்கு ஆசைப்படுவான். சில நேரம் வந்துட்டு தனிமையாவே இருப்பான், சில நேரம் ரொம்ப டேஞ்சராகவும் இருப்பான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஹேக்கிங் படிச்சிருக்கீங்களா? அண்ட் இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.